அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் கும்பராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசியை பொறுத்தவரை ராசியில் சனி, தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் ராகு, தைரிய வீரியஸ்தானத்தில் செவ்வாய், சுகஸ்தானத்தில் குரு, ரணருண ரேகஸ்தானத்தில் செவ்வாய், அஷ்டமஸ்தானத்தில் கேது, தொழில் ஸ்தானத்தில் சூரியன் புதன், அயன சயன போகஸ்தானத்தில் சுக்கிரன் என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா இந்த வாரம் இனிமையான பேச்சின் மூலம் சிக்கலான காரியங்களை நீங்கள் எளிதாக செய்து முடிப்பீங்க. உங்களுடைய திறமையை கண்டு அடுத்தவர்கள் வியப்பாங்க. ஆனால் திடீர் கோபம் வரும். அதை கட்டுப்படுத்துவது நல்லது. அலைச்சல்களை தவிர்ப்பதன் மூலம் களைப்பு ஏற்படாமல் தடுத்து கொள்வது முடியும். வேலை தவறி உணவு உண்ணாமல் பார்த்து கொள்வது நல்லது. பண வரத்து எதிர்பார்த்தபடி இருக்கு. உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்கள் சாதுரியமாக செயல்பட்டு முன்னேற்றம் காண்பாங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமையாக செயல்பட்டு பாராட்டு பெறுவாங்க. ஆனால் கடுமையான பணியில் காரணமாக உங்களுக்கு சோர்வு உண்டாகலாம். எடுத்துக்கொண்ட பணியில் இருந்து வந்த தொய்வு நீங்கும். குடும்ப விஷயங்களை ஆர்வம் காமிங்க. அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவிக்கிடையே இடைவெளி குறையும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவதில் நீங்கள் கவனமாக இருக்க வேணும். பெண்களுக்கு பண வரத்து இருக்கு. கலைத்துறையில் லாபம் பெருக்கும். அரசியல்வாதிகள் தங்களுடைய செயல்களை செம்மையுற திருத்தமாக செய்வாங்க. மாணவர்களுக்கு கோபத்தை குறைத்து நிதானத்தை கடைபிடிப்பது முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். பாடங்களை நன்கு படித்து பாராட்டு பெறுவீங்க. பரிகாரமாக ஆஞ்சநேயர் கவசத்தை படித்து வருவதுடன் ஆதரவற்ற இல்லங்களுக்கு தொண்டு செய்வதன் மூலம் உங்களுடைய மனக்குழப்பங்கள் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இதனால் உங்களுடைய தைரியம் உண்டாகும். தடைப்பட்ட காரியங்களை நன்கு முடிக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு அனைத்துமே சிறப்பான ஒன்று ஒரு நாளாகும், சிறப்பான ஒரு காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக அடுத்து வரக்கூடிய நாட்கள் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. உங்களுடைய ராசியில சூரியன் பத்து பதினோராம் இடத்துல இருக்காரு.
கையில்
வாங்கினேன் பையில போடலை, காசு போன இடம் தெரியலை, இந்த நிலை உங்களுக்கு இந்த வாரத்தில் ஏற்படலாம். வரவு எட்டனா செலவு பத்தனா அதிகம் ரெண்டனா கடைசியில் துந்தனா என்ன பாட்டு பாடுகின்ற மனநிலைக்கு கடன் பிரச்சனை உங்களை கொண்டு போய் வரும். சந்திரனின் சஞ்சாரத்தால் சங்கடங்களில் இருந்து விடுபடுவீங்க. புதிய தொழிலுக்கு திட்டம் போடுவீங்க. இருப்பினும் தொழில்துறையில் அதிக ஏமாற்றம் இருக்காது.
வியாபாரத்தில் வருமானம் பெருக்கம். செவ்வாய் ஆறாம் வீட்டில் இருக்காரு. வெளியூரில் இருந்து நல்ல செய்திகள் வந்து சேரும். ஆன்லைன் வர்த்தகங்களில் அதிக முதலீடு செய்ய வேணாம். பங்கு பரிவர்த்தனைகளில் ஏற்றத்தாழ்வு இருக்குது. புதன் பத்தாம் வீட்டில் இருக்காரு. ரியல் எஸ்டேட் தொழில் சூடு பிடிக்கும். தந்தையார் வகையில் மருத்துவ செலவு ஏற்படலாம். தாயார் வழியில் இருந்த பண வரவு கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. சகோதர சகோதரிகள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. அரசு ஊழியர்கள் பணியில் அதிக அக்கறை காட்டுவாங்க. கலைத்துறையில் மிகவும் சிரமப்பட்டு வருகின்ற வாய்ப்பை தக்க வைத்து கொள்ள வேணும். அரசு துறையில் உங்களுக்கு கான்ட்ராக்ட் எடுத்தவர்களுக்கு அதிக அலைச்சல்களை சந்திப்பாங்க. குரு பகவான் நான்காம் இடத்துல இருக்காரு. உங்கள் வாக்குக்கு என்று தனி மரியாதை உண்டு. நண்பர்கள் வீட்டில் உள்ள சிக்கலான பிரச்சனைகளை பேசி தீர்ப்பீங்க. பண வரவு தாராளமாக இருக்குது. சனி ஒன்றாம் இடத்துல இருக்காரு. அடுத்தவர்களின் ஆசை வார்த்தைகளை நம்பாதீங்க. அதிக வருமானம் கிடைக்கும் என்று தெரியாத தொழிலில் முதலீடு செய்யாதீங்க. ராகு இரண்டாம் வீட்டில் இருக்காரு. எல்லாம் தெரிந்த மாதிரி பேசி குடும்ப நிம்மதியை குலைத்து விடாதீங்க. கேது எட்டாம் வீட்டில் இருக்காரு. திடீர் பயணங்களால் உங்களுக்கு குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எச்சரிக்கையாக இருந்து அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே சிறப்பான ஒரு காலகட்டமாக, சிறப்பான ஒரு நாட்களாக தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நேர்மறை எண்ணங்களோடு துணிச்சலாக உங் நீங்கள் செயல்படும் திறனும் தன்னம்பிக்கையும் கொண்டு உங்களுக்கு இந்த வாரம் புதிய நம்பிக்கைகள் ஏற்படலாம். குடும்ப பொருளாதார நிலை தடைகள் இருந்தாலும் எப்படியோ சமாளித்து விடுவீங்க. தொழில்துறையில் வியாபாரிகள் கடந்த காலங்களில் சந்தித்து வந்த சிக்கல்கள் விலகி லாபம் அடைவாங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வேறு நல்ல பணி வாய்ப்புகள் குறித்த தகவல்களை பெறுவாங்க. பள்ளி கல்லூரி மாணவர்கள் வேடிக்கை விளையாட்டுகளில் இருந்து விலகி பாடத்தில் கவனம் செலுத்த முடியும். உடல்நலனில் ஜீரண கோளாறு, மனச்சிக்கல் ஏற்பட்டு விலகும். தூய்மை பணியாளர்களுக்கு அன்னதானம், ஆடை தானம் செய்வதன் மூலம் அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாட்களாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக கும்பராசியில் அவிட்ட மூன்று நான்கு பாதம், சதயம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்களாக நட்சத்திரங்கள் இருக்குது. அவிட்டம் மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் பூமி மற்றும் வாகனம் வாங்கக்கூடிய யோகம் ஏற்படலாம். மனதில் தெய்வ பக்தி கூடும். நினைத்ததை நினைத்தபடி சாதிக்கும் திறன் அதிகரிக்கும். உங்களுடைய நல்ல குணங்கள் அனைவரின் பாராட்டையும் பெறும். மாணவர்களுக்கு கல்வியில தேர்ச்சி உண்டாகலாம். பொன்பொருள் ஆபரணங்கள் ஆகியவை விதவிதமாக கிடைக்கும். நல்ல ஒரு பணியாளர்களின் நட்பும் அன்பும் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் எதிரிகளிடம் இருந்து விலகி இருப்பது நல்லது. உறவுகள் வருகையால் சந்தோஷம் பெருகுவது போல செலவுகளும் அதிகரிக்கும். சிறப்பான பொதுசன தொடர்பு காரணமாக உபரி வருமானம் கிடைக்கும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் வீண் வாக்குவாதங்கள் செய்யாதிருப்பது நல்லது. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் நல்ல ஆரோக்கியமும் புது தெம்பும் புத்தெளிவும் ஏற்படலாம்.
பணக்கார மனைவி அமைவாள். அழகான எழில் நிறைந்த வீடு. தாயின் ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. சிலருக்கு குடும்ப வாழ்க்கையில குழப்பம் வரலாம். கடன் கொடுத்தவர்களின் கண்டிப்புடன் நடந்து கொள்வாங்க. புதிய நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் சந்திப்பால் உங்களுடைய உள்ளம் மகிழும். தொழிற்சாலையில புதிய எந்திரங்களை நிர்மாணித்து உங்களுடைய உற்பத்தியை பெருக்கி உன்னத நினைவை நீங்க அடைவீங்க. தொழிற்சாலைகளுக்கு விஜயம் செய்யும் வெளிநாட்டு முதலீடுடன் நல்ல ஒரு உணவு விடுதிகளில் உணவு உண்டு மகிழ்வீங்க. உங்கள் தொழில் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். அனைவரின் பாராட்டுதல்களை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் தாராளமான பணவரவு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இனிய தகவல்கள் இல்லம் தேடி வரும். சுற்றமும் நட்பும் சூழ சுபகாரிய பேச்சுகள் இனிதே நடக்கும். அது மட்டும் இல்லாமல் எதிரிகளின் திட்டங்களை முறியடிப்பீங்க. நவீன காலத்துக்கு ஏற்றபடி புது புது சாமான்களை வாங்கி அறிமுகப்படுத்தி உங்களுடைய வியாபாரத்தில் ஏற்றம் காண்பிப்பீங்க. அரசு பணியாளர்கள் அக்கறையுடன் பணிபுரிந்து அதிகாரிகளின் பாராட்டுதல்களை பெறுவாங்க. குடும்பத்தில் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். புதிய கடன்களை வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் எழும். தீய குணம் உள்ள நண்பர்களிடம் இருந்து விலகி இருப்பது நல்லது. புதிய முதலீடுகளில் தொழில் ஏற்றம் காணக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான ஒரு நாட்களாக அமைய வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை உச்சரித்து வருவது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு தெளிவான எண்ணங்களால் குடும்பத்தில் உங்களின் மதிப்பு மரியாதை உயரும். பெரியோர்களின் தொடர்பு உண்டாகி உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும். நெடுநாளாக உங்களை வாட்டி வதைத்த உடல் உபாதைகளில் இருந்து நீங்கள் விடுபடுவீங்க. வெளியூர் வெளிநாட்டுகளில் இருந்து உங்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். லாபாரம் உங்களுக்கு முதலீடுகளில் செய்து உபரி வருமானம் நிரந்தரமாக கிடைக்கக்கூடியதாக இருக்குது. ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு மாறுதல் ஏற்பட்டு மருந்து மாத்திரைகளுக்கான செலவுகளும் குறையும். பொருளாதாரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு தனாதிபதி குரு சஞ்சரிப்பதால் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். கடன் பிரச்சனைகள் குறையும். அடுத்தவர்களின் உதவி பெற்று நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்து வந்த வீட்டு வேலைகள் நிறைவடையும். உத்தியோகத்தில் உங்களுடைய ஆதரவு உறுதுணையாக கொண்டு செல்ல உங்கள் பெரும்பாலான விருப்பங்களை நிறைவேற்றி கொள்வீங்க. சக பணியாளர்கள் உங்களை பொறாமை பார்வை உங்களை துரத்தி கொண்டே இருக்கும். உங்கள் அன்றாட பணியில் சிறு குறைவும் நேராமல் மிகுந்த அக்கறை செலுத்தி வருவதே மிகவும் அவசியம் அப்படின்னு சொல்லப்படுது. எதிர்பாராத பதவி உயர்வு, இடமாற்றம் போன்றவை கிடைக்கும். பொருளாதார நிலையில பற்றாக்குறை நேர இடமில்லை. சிக்கன நடவடிக்கைகள் மூலம் ஓரளவு சேமிப்பில் நீங்கள் கவனமாக இருப்பது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான ஒரு நாட்களாக, சிறப்பான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.